தகுடியன் பாபா. பத்தில் 11 பத்தில் 11 பார்த்து இருந்தாரே சகுனியன் பாபா.
10 11
பத்தில் 11 பத்தில் 11 பார்த்து இருந்தாரே சகுனியன் பாபா.
10 11
நான் சொன்ன பார்த்தனையா?
என்ன சொல்றார்?
பங்காளி என்ற என்னை 10ல் 11 10 பேர்ல வருவாரா?
பாராமல் போனாரே, பார்த்து நகைத்தாரே. ஒருவரா
என்ன பார்த்திருந்தாரு?
பாராமுகமா நகைத்தாங்களாம்.
என்ன பங்காளின்னு பார்த்தாங்களா?
பங்காளின் மதிக்கல, பார்க்கலையே பார்க்கலையே.
அண்ணன் தம்பின்னு பார்த்தாங்களா? பெரியப்பா பிள்ளைன்னு பார்த்தாங்களா? 10ல 11 மூணாவது மனுஷன் அப்படி பார்த்தாங்களே மாமா அப்படின்னு சொல்றானே, விடலாமா?
10ல 11 மூணாவது மனுஷனா பார்த்தாங்களே மாமா அப்படின்னு வருத்தப்படுறார். விடக்கூடாது.
விடக்கூடாது.
சொல்லு.
ஏ
ஐயா
டேய், ஒரு ஊர் இருந்தா பல குடிகள் இருக்கும்.
பல குடிகள் இருக்கும்.
குடினா வீடுங்க,
வீடுங்க.
ஊருக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா,
ஊர் இருந்தா பல ஜனம் இருக்கும்.
பல ஜனம் இருக்கும்.
எல்லா ஜனம் வந்து எல்லாம் கடைசி வரையிலும் உயிராகவே இருக்கிறோம்.
உயிரா இல்லைங்க,
ஆனால் செத்துடுவான் ஒரு கிரகத்தில் ஒருத்தன்.
கிரகத்துல வந்து சேர்த்துருவான்.
செத்துட்டான்னா வாழ்வுக்கு போனாலும் சாவுக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
ஆமா, சாவுக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
வாழ்வுக்கு போனாலும் வாழ்றவங்களும் இன்றெல்லாம் நாளைக்கு பார்த்துடலாம்.
சாவுக்கு போனோம், நாளைக்கு பார்த்துடலாம்.
செத்துட்டுங்கள இன்று விட்டுட்டோம்னா நாளைக்கு பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாதுங்க.
அவன் 100 கிலோ இருப்பான், எரிஞ்சா எத்தனை கிலோ இருப்பான் அவன்?
எரிஞ்சா 4 கிலோ கூட தர மாட்டான்.
ஒரு 1/4 கிலோ தேர மாட்டான். ஆனால் நம்ம போகிறோம்.
போறோம்.
ஆனால் செத்துட்டான் ஒருத்தான், அவன் பிள்ளை இருக்கும், 4-5 பிள்ளை அங்கே அவனுக்கு, 5-6 பெண் இருக்கும்.
ஆமா, பெண் இருக்கும்.
எல்லாம் அப்பன் செத்த துக்கத்தில் அழுதுன்னு இருப்பாங்க, பிள்ளைங்க அழுதுன்னு இருப்பாங்க.
ஆமா, அழுதிருப்பாங்க.
பல பேர் வருவாங்க.
பல பேர் வருவாங்க.
சாவு விட்டுட்டு வாங்க வாங்க எங்கள் அப்பா வந்து பாருங்க சொல்லின்னு இருப்பான்.
சொல்லவே முடியாது.
எவனா சொல்லுவானா?
யாரும் சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்.
எவனும் சொல்ல மாட்டான். ஆனால் முக்கியமான ஆள் நிறைய அண்ணன் இருக்கிற சங்கர் அண்ணன், இந்த பெரியவங்க ஐயாங்களாம் இருக்கிறாங்க இல்லையா?
யாரு? பெரியவங்க. ஆமா,
இது மாதிரி பெரியவங்களாம் வந்தாங்கன்னா அப்பன் சேர்த்தது மறந்துடுவான்.
வந்தாங்கன்னா மறந்துடுவான்.
நம்ம அப்பாவை பார்க்க பெரியவங்களா வராங்களே, அப்போ வாங்க ஐயா வாங்கன்னு அவங்களுக்கு சேர் போட்டு உட்கார வைப்பார்.
பெரியவங்களா வராங்களே, சேர் போட்டு உட்கார வைப்பார்.
இதுதான் மரியாதை.
மரியாதை.
ஆனால் பாண்டவருக்கு நான் யார்? பெரியப்பா பிள்ளை.
பெரியப்பா
எனக்கு அவங்க யாரு?
யாரே?
சித்தப்பா பிள்ளைங்க.
சித்தப்பா பிள்ளைங்க.
நான் போறேன்னா உலகத்தின் ராஜா.
ராஜா வா தம்பி, வாடா அவரு உக்காரு பக்கத்துல
வாடா தம்பி, வாடா வா, உட்கார்றா என் பக்கத்துல. அவன் பக்கத்துல ஒரு சிம்மாசனம் போட்டு என்னை உட்கார வைத்திருந்தா அந்த சபைக்கு ஒரு அழகு.
போட்டு அது மரியாதை, அழகு,
என்னது என்ன சொல்லிட்டான்?
சபைக்கு ஒரு அழகு.
தம்பி துரியோதனா, செல்வங்களை மலை போல் கொட்டி வைத்திருக்கிறோம், வருகின்ற ஏழை எளியோருக்கு வாரி வாரி கொடுறான்றான்.
துரியோதனா செல்வங்களை மலை போல் கொட்டிருக்கோம், வாரி வாரி குடுறான்றார்.
அவனுக்கு நான் வேலைக்காரனாடா?
வேலைக்காரா இல்லைங்க, பெரிய ராஜா வச்ச நீ வேலைக்காரா என்ன பண்ற?
வேலைக்காரனா நான் என்ன பண்றேன்? வாழ வருகின்ற ஏழை எளியோருக்கு வாரி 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 கொடுக்குறேன்.
வாரி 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 கொடுக்குற.
நல்ல இடத்துல நான் கொடுக்குறேன்.
கெட்ட எண்ணம்
<laughs> ஏன் பாதி பேர் கொடுத்ததும் மீதி பேர் கொடுக்க போந்தோம்.
கொடுத்துதான் போந்தோம்.
இந்த தர்ம நாடா ராஜசாக செஞ்சான் காரி மூஞ்சிட்டு போடுன்ற நல்ல இடத்துல கொடுத்துங்கிறேன்.
காரி மூஞ்சிட்டு போட்டுன்னு வாரி வாரி கொடுக்குற.
ஆனால் என் கரம் தனரேக வாழ்த்த கரம், செல்வம் லட்சுமி ரேக, என் அந்த செல்வத்தின் மீது என் கரம் பட்ட உடனே செல்வம் வளர்ந்து போதே தவிர குறைஞ்ச பாடில்லை.
ஜனரேக பார்த்த கரம் செல்வம், ஆமா உடனே வளர்ந்து கொண்டே போகுது.
நமக்கு கொடுக்க எண்ணம் கிடையாது.
என்ன கிடையாது.
அந்த வழியா அண்ணா வந்தார் பாரு, கர்ணா.
கர்ணமகாராஜா
கர்ணா அண்ணா, கொடுக்க பிறந்தவர் நீங்கள் தான், நீங்க வாங்க, நீங்க கொடுன்னு.
நீங்கள் தான் வாங்க கொடுன்னா பார்த்த வந்தாங்க.
அவர் என்ன தான் செய்யறான்னு பார்த்தேன். ரெண்டு பிராமணர் வந்தாங்க. பிராமணரே சரிபாகமாக ஆளுக்கு பாதி பிரிச்சு போங்க, இவரு கை ஆளுக்கு பாதியாக பிரிச்சு போங்கன்ட்டார்.
சரி சரி பாகமா ஆளுக்கு பாதி பிரிச்சு போகன்ட்டார்.
ஒரே வேலை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அது கொடுக்கணுன்ற எண்ணங்குதா?
இல்ல
ஏன் ஏண்டா அங்கே நடந்ததா?
நான் நடக்கலையே, நடக்கல.
அது மட்டுமல்ல, அங்கே என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்தது?
கல்புரம் கொடுத்தான், கல்புரம் கொடுத்து மீதிக்குது அப்புறமா.
மகாராஜா திரௌபதியே மகத்திலவ தரித்தார். ஏகத்தனில பீரந்தார் செல்வமயங்கு நீரந்தார்.
அன்னைய பஞ்சாலி இந்த அன்பழக தருவதுண்டு. அம்மா இலாண்டீஸ்வரி ஐவதேவி அகில
Silent, silent, silent.
மாயவன் தங்கையே பஞ்சவர் தேவியை, இந்த ஐந்தாவது சொல்லக்கூடிய மகாபாரதத்திலே இன்று உங்களை பற்றி இந்த துரியனுடைய வேடம் அணிவரும், அதன் பிறகு துச்சாசுர வேடம் அணிவரும் தங்களை பற்றி தாழ்வாக தாசி என்று வேசி என்று வெப்பாட்டி என்று ஏசி பேசுவது வழக்கம். அது நாங்கள் செய்யல. முதலாளி எப்படி பேசினாரோ அதை போல நாங்கள் எங்கள் ஜான் வயிற்றுக்காக எங்கள் வாயில் வந்தபடி பேச முடியாதத்தானே சூழ்நிலை இருக்கிறது. எக்குற்றங்கள் செய்த போதிலும் தங்களுடைய கிரகத்தில் சிறிய குழந்தை எவ்வாறு தவறு செய்தால் அதை எப்படி பொருள்படுத்தாமல் மன்னிக்கிறீர்களோ, பல பக்தர்கள் நல்லது செய்வாங்க, கெட்டது செய்வாங்க. அத்தனை அருள்பாலிக்கக்கூடிய தாயார் நீங்கள் தான். எக்குற்றம் இருந்தாலும் அதை எங்களை பொருள்படுத்தாமல் மன்னித்து எங்கள் அனைவரும் காத்து ரட்சிக்க வேண்டும் என்று தாய்மொழி கேட்டுக்கொள்கிற தாயே வணக்கம்.
ஆமா, அந்த மண்டபத்தை சுற்றி பார்க்கும் தருவாயில் என்னை கண்டு சிரித்தாலே யார்?
ஆமாம், அந்த திரௌபதி.
அந்த பண்டிதமனையை பார்த்து பாபா
எப்படி பாபா?
பண்டிதமனையை பார்த்து பாபா தகுதி பாபா பண்டிதமனையை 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 ஓய்.